ஹலோ பீப்புள், சினிமாவில் ஹீரோஸ் எல்லாமே அவங்க கூட ஒர்க் பண்ணுற கோ ஆர்டிஸ்டே ஒரு சில டைம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு சில டாப் ஆக்டர்ஸ் எல்லாமே பயங்கர ரிச்சான இடத்துல இருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இந்த வீடியோவில் பத்து டாப் ஆக்டர்ஸ் யாரெல்லாம் பெரிய பத்து ஆக்டர்ஸ் பெரிய இடத்து பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் யாருன்னா ஆர்யா சாயிஷா. இவங்க ரெண்டு பேரும் டூ தௌசண்ட் நைன்டீன்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சாயிஷா ஃபர்ஸ்ட் ஹிந்தியில டெபியூ ஆகி அதுக்கப்புறம் தான் தமிழ்ல வனமகன்ற படத்துல டெபியூ ஆனாங்க. ஆனா ஆர்யாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே சாயிஷா ரொம்ப பணக்காரங்களா இருந்திருக்காங்க. அது எப்படின்னு தானே கேக்குறீங்க. சாயிஷாவோட அப்பா தான் சுமித் சாய்கல். இவர் ஹிந்தியில எயிட்டிஸ்லயும் நைன்டிஸ்லயும் முன்னணி கதாநாயகரா இருந்தவர். இவங்களோட அம்மாவும் அந்த டைம்ல ஹீரோயினா இருந்தவங்க தான். அது மட்டும் இல்லாம சாயிஷாவோட அம்மா அறுபது காலகட்டங்கள்ல முன்னணி கதாநாயகியா இருந்தவங்க தான் சாய்ரா பானு. அவங்களுடைய அண்ணன் மகள் தான் சாயிஷாவோட அம்மா. ஆமா, இந்த சாய்ரா பானு யாருன்னு தானே கேக்குறீங்க. அவங்க ஹிந்தியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், நமக்கு வேணா தெரியாம இருக்கலாம். இவங்க வேற யாரும் இல்ல, ஹிந்தி சூப்பர் ஸ்டாரான திலீப் குமாரோட ஒய்ஃப் தான் இவங்க. கண்டிப்பா நம்ம திலீப் குமார் பேரை அட்லீஸ்ட் கேள்விப்பட்டாச்சிருப்போம். அவங்களோட பேத்தி தான் சாயிஷா. இந்த மாதிரி சாயிஷா படத்துக்குள்ள வரதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஃபிலிம் பேக்ரவுண்ட் கொண்ட ஃபேமிலியில இருந்து தான் வந்திருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு சம்பாரிச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு ரிச்சா இருந்திருப்பாங்க, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த கப்பல் விக்ரம் பிரபு, லக்ஷ்மி உஜானி. விக்ரம் பிரபுக்கு நம்ம ஒரு புதுசா இன்ட்ரோலாம் கொடுக்க வேணாம். தமிழ் சினிமால லெஜெண்டரி ஆக்டரான சிவாஜி அவர்களுடைய பேரன் தான் விக்ரம் பிரபு. அப்புறம் லக்ஷ்மி உஜானி யாரு, அவங்க எப்படி இவ்வளோ ரிச்னு கேக்குறீங்களா? அவங்க வேற யாரும் கிடையாது, சேலம்ல இருக்க மிகப்பெரிய காலேஜான எஸ்எஸ்எம் காலேஜோட ஓனரோட பொண்ணு தான் லக்ஷ்மி உஜானி. அவங்களுடைய அப்பா தான் மதிவாணன். மதிவாணனோட ஒரே மகள் தான் இவங்க. மதிவாணன் அவர்களும் விக்ரமோட அப்பாவான பிரபுவும் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவல் பார்ட்டிஸ்ட் மீட் அப்படின்னு நிறையவே பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே லக்ஷ்மியும் விக்ரமும் ஒன்னாவே தான் வளர்ந்துருக்காங்க. அதனால ஏதோ ஒரு இடத்துல அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல சொல்லி அவங்க ரெண்டு பேருமே சம்மதிச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். இதுக்கே விக்ரம் பிரபு ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவர் கல்யாணம் பண்ணும்போது அவருக்கு வெறும் இருபது வயசு தான் ஆச்சு. பிரபுவும் நல்ல வசதின்றதுனால மதிவாணன் அவருடைய மகளை இவங்களுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால தமிழ் சினிமால இவங்களும் ஒரு ரிச்சஸ்ட் ஒய்ஃப் தான் சொல்லணும். அடுத்து நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது அருண் விஜய் அண்ட் அவங்களோட ஒய்ஃப் ஆர்த்தி மோகன். அருண் விஜய் தமிழ் சினிமால ஃபேமஸான ஆக்டர் விஜயகுமாரோட பையன் தான் இவர். இவர் டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ஆர்த்தி மோகன் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணாங்க. ஆர்த்தி மோகன் யாருன்னு தானே கேக்குறீங்க. அவங்க எப்படி இந்த அளவுக்கு ரிச்னு கேக்குறீங்களா? அவரோட அப்பா தான் என் எஸ் மோகன். அவரு தமிழ் சினிமால ஒன் ஆஃப் the producer. இவருடைய நிறுவனம் தான் ஃபெதர் டச் என்டர்டைன்மெண்ட். இவர் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமா அருண் விஜயோட பல படங்களை இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. மலைமலை, மாஞ்சாவேலு இந்த மாதிரி படம் எல்லாமே இவர் ப்ரொடியூஸ் பண்ணது தான். அப்போ அருண் விஜயும் ஆர்த்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. அருண் விஜய் வீட்லயும் பொண்ணு பார்த்திருக்காங்க. அதே டைம்ல ஆர்த்தி வீட்டுலயும் அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கும்போது எதர்ச்சியா இவங்க ரெண்டு பேரும் பேசி இவங்க ரெண்டு பேருக்கும் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி வச்சாங்க. அருண் விஜய் எந்த அளவுக்கு ரிச்சோ அதை விட பயங்கர ரிச் தான் ஆர்த்தி மோகன். அதனால தான் இவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்த ரிச்சஸ்ட் கப்பல் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும். ஜெயம் ரவி ஃபேமிலி ஆரம்பத்திலே ஒன்றும் பெரிய பணக்காரங்களா கிடையாது. ஆனா அவங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சமா சம்பாரிச்சு அவங்க ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் இவரும் ஆக்டர் ஆகி நல்லா சம்பாரிச்சு இப்போ ஒரு நிலைமையில அவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஆனா ஆர்த்தி அப்படி கிடையாது. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்ன்ற மாதிரி அவங்க ஆரம்பத்துல இருந்தே பயங்கர பணக்காரங்களா இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வேற யாரும் கிடையாது, தேனாண்டாள் பிலிம்ஸோட சிஇஓ முரளி ராமசாமி. அவங்க அம்மா சுஜாதா விஜயகுமார். இவங்க ஒரு பெரிய டிவி ப்ரொடியூசர். அதே டைம்ல இவங்களுடைய மருமகனை வச்சு இவங்க ரெண்டு படமும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்குலாம் கொஞ்சம் பிலிம்ல லிங்க் இருக்கிறதுனால ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் அப்படி இப்படின்னு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவரும் வளர்ந்துட்டு வர நடிகர் அப்படின்றதுனால ஆர்த்தியோட ஃபேமிலிலையும் எதுவுமே கண்டுக்காம அவருக்கு பொண்ணு கொடுத்துட்டாங்க. இப்போ ஜெயம் ரவி அவங்க மாமியார் ப்ரொடியூஸ் பண்ற படத்துல தான் இப்பெல்லாம் நடிச்சிட்டு வராரு. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது விஷ்ணு விஷாலும் ஜுவாலா குப்தாவும். விஷ்ணு விஷால் ஃபர்ஸ்ட் ரஜினி நட்ராஜ் அப்படின்றவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஏதோ மனஸ்தாபம் ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்டா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது தான் ஜுவாலா குப்தா. இவங்க ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. இவங்க இந்தியாவிலே one of the best badminton player. அது மட்டும் இல்லாம வேர்ல்ட் லெவல்ல பயங்கரமான ஃபேமஸான பேட்மிண்டன் பிளேயர் இவங்க. இந்தியாவில் ஸ்போர்ட்ஸ்ல உயரிய விருதான அர்ஜுனா அவார்டை இவங்க வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிடபிள்யூஎஃப் வேர்ல்ட் சாம்பியன்ல பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. காமன்வெல்த்ல ஒரு சில்வர் ஒரு கோல்டு வாங்கியிருக்காங்க. ஏஷியன் சாம்பியன்ஷிப்ல ஒரு பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. சவுத் ஏஷியன் கேம்ஸ்ல கோல்டு மூணு வாங்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு பாப்புலர் அண்ட் ரிச்சஸ் தான் ஜுவாலா குப்தா. எப்படியோ விஷ்ணு விஷால் இவங்களை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த லிஸ்ட்ல இவங்க ரொம்ப ஃபேமஸ் அண்ட் ரொம்ப ரிச்சஸ்னு தான் சொல்லணும். அடுத்தது நம்மளோட தளபதி விஜயும் சங்கீதா அவர்களும். விஜய் அவர்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸ் டைரக்டர் எஸ்எஸ்சியோட ஒரே மகன். அவருடைய மனைவி தான் சங்கீதா. சங்கீதா ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சங்கீதா லண்டன்ல இருந்திருக்காங்க. அப்போ இவங்க ஒரு ஸ்ரீலங்கன். ஸ்ரீலங்கன்ல இருந்து இவங்க யூகேக்கு போயிருக்காங்க. அப்புறம் அங்கே செட்டில் ஆயிட்டதா சொல்றாங்க. ஸ்ரீலங்காலேயே இவங்களுக்கு நிறைய சொத்து இருந்ததுனால அதெல்லாமே விட்டுட்டு யூகேல போய் இவங்க செட்டில் ஆயிருக்காங்க. யூகேல இப்பவும் இவங்களுக்கு நிறைய பிளாட், ஹோட்டல்ஸ்னு நிறைய பிசினஸ் இருக்கான். அந்த அளவுக்கு ரிச்சானவங்க தான் சங்கீதா. சங்கீதா பூவே உனக்காக படம் பார்த்திருக்காங்க. அதை பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்ப பெரிய ஃபேன் ஆயிருக்காங்க. அதனால விஜயை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு லண்டன்ல இருந்து கிளம்பி விஜயை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப காதல் வயப்பட்டு விஜய்க்கும் பிடிச்சி உடனே எஸ்ஏசி லண்டன் கிளம்பி போய் பொண்ணு கேட்டுட்டு வந்திருக்காரு. அந்த டைம்ல விஜயும் வளர்ந்து வர ஒரு ஆக்டரா தான் இருந்துட்டு இருந்தாரு. இவங்க லெவலுக்கும் அவர் லெவலுக்கும் ஈக்குவலா இருந்ததுனால ரெண்டு பேர் வீட்லயுமே ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணியும் வச்சுட்டாங்க. அப்போ என்னன்னா விஜயோட வேர்த் கம்மியா இருந்திருக்கலாம், வளர்ந்து வரும் ஒரு ஆக்டரா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அடுத்த சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு தளபதி போயிட்டு இருக்காரு. அடுத்ததா ஆக்டர் விக்ராந்த் அண்ட் மானசா. விக்ராந்த் எல்லாருமே நமக்கு பரிச்சயமா எப்படி ஆனாருன்னா விஜயோட சித்தி பையன் அப்படின்றதுனால தான். அவர் ஒரு நல்ல ஆக்டர். ரொம்ப பிலிம்ல ஒரு பெரிய ஆளா வரலனாலும் எல்லாருக்குமே பரிச்சயமான ஃபேமஸான ஒரு ஆக்டரா தான் தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு வராரு. அவரோட மனைவி தான் மானசா. மானசா ஒன்றும் லேசான ஆள் கிடையாதுங்க. அவங்களும் பயங்கர வெயிட் பார்ட்டி தான். அவங்க அம்மா தான் கனகதுர்கா. அவங்க மலையாள சினிமால ஒரு பெரிய ஹீரோயினா இருந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம ஒரு சில தமிழ், கன்னடா, தெலுங்கு படத்துலயும் அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க தமிழ்ல நடிச்ச சில படங்கள்னு பாத்தீங்கன்னா ஒளிவிளக்கு, சவாலே சமாளி, அருணோதயம், அபூர்வ ராகங்கள் இந்த மாதிரி படத்துல எல்லாம் அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க அப்பாவும் மலையாளத்துல ஒரு பெரிய சினிமோட்டோகிராஃபர் தான். மானசா ஒரு வெயிட்டான ஃபேமிலில இருந்தா வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஹாப்பியா தான் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம லிஸ்ட்ல தெலுங்கு ஆக்டரான ராம் சரணும் உபாசனா கமினேனியும். நம்ம எல்லாருக்குமே ராம் சரண் தெரிஞ்சிருக்கும். தி கிரேட் சிரஞ்சீவியோட ஒரே மகன் தான் ராம் சரண் அவர்கள். அவங்களோட மனைவி தான் உபாசனா கமினேனி. இவங்க ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுங்க. இவங்க பெரிய டாக்டர் பரம்பரையே இவங்க பரம்பரை. இவங்களோட தாத்தா தான் பிரதாப் சி ரெட்டி. இவர் வேற யாரும் இல்ல, இப்போ இருக்க அப்போலோ ஹாஸ்பிட்டலோட கோ ஃபவுண்டர் தான் இவரு. இவங்களுடைய அம்மா இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வைஸ் சான்சலரா இருக்காங்க. இவருடைய அப்பா தான் அனில் கமினேனி. அவர் ஒரு பெரிய பிசினஸ் மேன். உபாசனா கமினேனி பிறக்கும் போதே தங்கத்தட்டுல பிறந்திருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கர வசதியானவங்க தான் இவங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பெரிய ஹாஸ்பிட்டல் அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான். அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலோட வைஸ் சான்சலரோட பொண்ணுன்னா சும்மாவா? ராம் சரணும் இவங்களும் நைன்த் கிரேட் வரைக்கும் ஒன்னா தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி அவங்க வீட்டில் சமாதானம் பண்ணி பேசி ரெண்டு பேருமே திருமணம் பண்ணி இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. பிடிச்சதும் பிடிச்சாது ராம் சரண் பெரிய இடமா தான் பிடிச்சிருக்காரு. அடுத்தது நம்மளோட சாக்லேட் பாய் துல்கர் சல்மான். அவங்களோட ஒய்ஃப் தான் அமல் சோஃபியா. மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டியோட மகன் தான் துல்கர் சல்மான். அது மட்டும் இல்லாம இப்போ அவரு இந்திய லெவல்ல ஒரு லீடிங் ஆக்டர் தான் சொல்லணும். அவருடைய மனைவி தான் அமல் சோஃபியா. இவங்களும் பயங்கர வெயிட்டான கை தான். இவங்களோட குடும்பம் கேரளாலேயே பெரிய பணக்கார குடும்பம். இவருடைய அப்பா சையத் நிசாமுதீன் சென்னையில எலைட்டான பிசினஸ் பண்ணிட்டு பயங்கர ரிச்சான கம்பெனிஸ் வச்சிருக்காரு சென்னையில. அது மட்டும் இல்லாம அமல் ஒரு ஆர்கிடெக்டும் கூட. அவங்களும் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. துல்கர் சல்மான் ஃபேமிலி இவங்க ஃபேமிலிக்கு ஈக்குவலா இருக்குன்றதுனால, அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே முஸ்லிம்ஸ்ன்றதுனாலையும் இவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலி தரப்புல இருந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ ஒரு அழகான மகளும் இருக்காங்க. அடுத்தது ஆக்டர் கார்த்தி ரஞ்சினி. கார்த்தியோட அப்பா சிவகுமார் பெரிய ஆக்டர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் ரஞ்சினியும். அவங்களோட ஃபேமிலி ஈரோடுல பரம்பரை பணக்காரங்களா. அது மட்டும் இல்லாம ரஞ்சினியுடைய அப்பா பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னும், அது போக அவருக்கு நிறைய பாப்புலரான கம்பெனிஸ் எல்லாம் இருக்கிறதாவும், அதுவும் இல்லாம சிவகுமார் அவர்கள் ஒரே ஜாதி நல்ல பணக்காரங்க அப்படின்றதுனால அந்த இடத்துல இருந்து பொண்ணு எடுத்திருக்காரு. இப்போ கார்த்திக்கும் ரஞ்சினிக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. பெரிய பொண்ணு உமையால், இரண்டாவது பையன் கந்தன். இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.